Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது முட்டை உடச்சி ஊற்றி நம்ம பண்ண போகிறோம். இதிலே வந்து நாட்டு பொன்னாங்கண்ணி இருக்குது. அது வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். இது கொஞ்சம் பெருசாக இருக்கும் இலைலாம். ஆனால் ரொம்ப நல்லது உடம்புக்கு. நல்லா ஒரு கட்டு அளவுக்கு கீரை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒன்று ரெண்டுமா கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மற்றது இதுக்கு தேவையான பொருள் வந்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2-3 வரமிளகாய் ரெண்டாக கிள்ளி வச்சுருக்கேன். பாருங்கள், ஒரு 3 பூண்டு வந்து நல்லா தட்டி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், ஒரு 3 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இப்போது முட்டை உடச்சி தேங்காய் கூட போட்டு செய்யலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் முட்டை உடச்சி ஊற்றி செய்ய போகிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Kolathur Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கிறேன். தேவையான அளவு கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த கீரை பொரியல் செய்கிறதுக்கு அரை ஸ்பூன் அளவு கடுகு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். இப்போ இந்த எடுத்து வச்சிருக்கிற இந்த வரமிளகாய் வந்து ஒரு 3 கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். இப்போ நல்லா தட்டி வச்சிருக்கிற ஒரு 3 பூண்டு போட்டுக்கிறேன். நீங்கள் கீரைக்கு தேங்காய் போட்டும் செய்யலாம், சூப்பராக இருக்கும். நீங்கள் முட்டை உடச்சி ஊற்றி செய்தீங்கன்னா இன்னும் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இந்த கீரையும் கீரையில் இரும்பு சத்து இருக்குது, முட்டை வந்து கால்சியம் ரெண்டு சேரும் போது உங்களுக்கு ரொம்ப தேவையான சத்து வந்து கிடைக்கும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போது எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கிற ஒரு வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். இந்த பூண்டுடைய வாசனைலாம் ரொம்ப மணமாக இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து ரொம்ப செவக்க வரணும் இல்லை, ஓரளவுக்கு ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதும் கீரைக்கு. இப்போ பாருங்கள், கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த பொடியாக கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கிற இந்த பொன்னாங்கண்ணி கீரையை இந்த நேரத்தில் சேர்த்துடலாம். கீரை பார்க்க தான் நிறைய இருக்க மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் வதங்கி வந்ததுன்னா கம்மியாயிடும். இப்போ எல்லாத்தையுமே நான் போட்டுக்கிறேன். வேண்டாம், ஏற்கனவே கீரையில் தண்ணி இருக்கும். 2 கை தெளித்து வேக விட்டாலே போதும், சீக்கிரமாக கீரை வெந்து வந்துடும். நல்லா வதங்கி வந்துச்சுன்னா கம்மியாயிடும் கீரை. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
நீங்கள் எத்தனை பேருக்கு செய்கிறீங்களோ, எவ்வளோ கீரை அளவு எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 2 நிமிஷம் அந்த கீரை அப்படியே அந்த தண்ணி தெளிச்சோம் இல்லையா, அந்த தண்ணியிலே கொஞ்சம் வேகட்டும். வெந்து வந்ததுக்கப்புறமா முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஒரு 5 நிமிஷத்தில் சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம், ரொம்ப நேரம் எடுக்காது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 2 நிமிஷம் அந்த கீரை அப்படியே அந்த தண்ணி தெளிச்சோம் இல்லையா, அந்த தண்ணியிலே கொஞ்சம் வேகட்டும். வெந்து வந்ததுக்கப்புறமா முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். மூடியை போட்டு மூடிடலாம். இந்த அதுக்கப்புறம் நீங்கள் தேங்காய் வேணுனாலும் போட்டுங்க. நான் முட்டை உடச்சி ஊற்றுறேன் இன்றைக்கி. இப்போ எடுத்துகிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. கீரைலாம் வதங்கி வந்துருச்சு நல்லா. அவ்வளோதான். இப்போ நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் ஒரு 3 முட்டை எடுத்துக்கிறேன். 3 முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ முட்டை வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டிக்கோங்க, குறைச்சிக்கோங்க. எனக்கு இந்த மாதிரி கீரை வந்து முட்டையோடு சேர்த்து இப்படி keerai poriyal செய்து சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் முட்டை ஒன்று எக்ஸ்ட்ராவே எடுத்துக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். முட்டையோடைய பச்சை வாசனைலாம் நல்லா போகணும். இப்போ இதில் கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான கொஞ்சம் மஞ்சத்தூள். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஏன்னா ரசம் இந்த மாதிரி தக்காளி சாதம் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். சாம்பார் கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், நல்லா நல்லா அப்படி வந்து நீங்கள் இது பண்ணி விட்டிங்கன்னா பொடி மாஸ் மாதிரி ஆகிடும். நல்லா கிளறி விட்டிங்கன்னா பாருங்கள், ஒரு பொடி மாஸ் மாதிரி ஆகிடுச்சு, முட்டை பொடி மாஸ் மாதிரி. இப்போ இந்த முட்டையோடைய பச்சை வாசனைலாம் போனது அப்புறம் நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் வதக்கின்னு இருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த முட்டையோடைய அந்த வாசனை போயிடுச்சுன்னா நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அட்டகாசமாக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். கேஸ் ஸ்டவ் நான் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ பாருங்கள், வேறு ஒரு தட்டில் நான் வந்து மாற்றிக்கிறேன். சூப்பரான ஒரு சத்தான பொன்னாங்கண்ணி keerai poriyal செய்திருக்கோம். ரொம்ப நல்ல மணமாக இருக்குது. முட்டையை உடச்சி ஊற்றி செய்திருக்கோம்.
உங்களுக்கு முட்டை கம்மியாக வேணும்னா நீங்கள் 2 முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். முட்டை உடச்சி ஊற்றின அந்த இதுவே தெரியல பாருங்கள், கீரையோட நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. முட்டை சாப்பிடாதவங்க நீங்கள் தேங்காய் போட்டு சாப்பிட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். Kolathur Kitchen சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.